செப்டம்பர் பதினாறு. இன்றைய புனிதர்கள் புனித கொர்னேலியுஸ், புனித சிப்ரியான். புனித கொர்னேலியுஸ் ரோமையில் வாழ்ந்தவர். ரோமை பேரரசை கிபி இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது முதல் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை ஆண்டு வந்த தீசியஸ் கிபி இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கொடுமைகளை அதிகப்படுத்தினான். கிறிஸ்தவர்கள் அரசு உயர் அதிகாரிகள் முன் ரோமை தெய்வங்களுடைய சிலைகளுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும், இல்லையென்றால் அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று ஆணை பிறப்பித்தான். அப்போது திருத்தந்தையாக இருந்த பபியான் உட்பட பலர் சிலைகளுக்கு வணக்கம் செலுத்த மறுத்து மறை சாட்சிகளாக தங்கள் உயிரை கிறிஸ்துவுக்காக கொடுத்தனர். சிலர் துன்பத்திற்கு அஞ்சி சிலைகளுக்கு வணக்கம் செலுத்தினர். பபியான் கிபி இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் நாள் கொல்லப்பட்ட பிறகு புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதை தடுத்துவிட்டால் கிறிஸ்தவம் அழிந்துவிடும் என்று கருதிய தீசியஸ் திருத்தந்தை தேர்வு நடைபெறாமல் தடுத்தான். பதினான்கு மாதங்களுக்கு பிறகு தீசியஸ் ரோமையிலிருந்து போர் நிமித்தம் வெளியேறிய போது இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் கொர்னேலியுஸ் திரு அவையின் இருபத்தி ஒன்றாவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நாட்களில் மன்னன் தீசியஸ் போரில் கொல்லப்பட்டான். ஏற்கனவே கிறிஸ்துவை மறுதளித்திருந்தவர்கள் மீண்டும் கிறிஸ்தவத்திற்குள் வர விரும்பினர். திருத்தந்தை அவர்கள் தகுந்த பரிகாரங்களை செய்து ஒறுத்தல் முயற்சிகளை செய்தார்கள் என்றால் அவர்கள் கிறிஸ்தவத்திற்குள் ஏற்றுக்கொள்ளப்படலாம் என்று அறிவித்தார். இதை நொவேட்டஸ் என்கின்ற குரு எதிர்த்தார். அவர் கிறிஸ்தவத்தை மறுதளித்தவர்கள் மறுபடியும் திருமுழுக்கு பெற்றுதான் கிறிஸ்தவர்களாக முடியும் என்று பேச ஆரம்பித்தார். இதற்காக கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் கார்தேஜில் ஆயர் மன்றம் கூட்டப்பட்டது. அம்மன்றம் நொவேஸ்டஸினுடைய கருத்தை எதிர்த்தது. அதன் பிறகு கிபி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் கொர்னேலியுஸ் இத்தாலியில் உள்ள செந்தும் செல்லே பகுதிக்கு அப்போதைய பேரரசன் திரிபோரியானுசால் கொண்டு செல்லப்பட்டார். ஓராண்டுக்கு பிறகு கிபி இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் கொர்னேலியுஸ் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார். இதே காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் கார்தேஜினுடைய ஆயராக இருந்தவர்தான் புனித சிப்ரியான். இவர் ஆப்பிரிக்காவில் வசதியான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அந்த குடும்பம் கிறிஸ்தவர் அல்லாத குடும்பம். கார்தேஜில் கல்வி கற்று தமது அறிவு புலமையால் எல்லோரும் வியக்கும்படி இவர் உயர்ந்தார். அந்த காலகட்டத்தில் இவர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரானார். அதன் பிறகு திருத்தொண்டராகவும் குருவாகவும் இருந்தவர் கார்தேஜ் நகர் ஆயராக பொறுப்பேற்றார். இவர் திருத்தந்தை கொர்னேலியஸுக்கு மிக பக்கபலமாக இருந்தார். தப்பறை கொள்கையில் வந்தபோது கொர்னேலியஸுக்கு ஆதரவாக அந்த கொள்கைகளை எதிர்த்தவர். இவரும் கிபி இருநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்கு அன்று மறைசாட்சியாக இறந்தார்.